ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணுறேன். எதுவும் பை ஆர் செல்து ரெக்கமெண்டேஷன் இல்லை. இன்றைக்கி வீடியோவில் தம்ப்நெயில பார்த்தா உங்களுக்கே டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும், பிரேக் அவுட் தந்திருக்கிற ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், என்னுடைய மெம்பர்ஷிப்பும் சரி அண்ட் சேம் டைம் கோர்ஸும் சரி, இப்போ நடந்துட்டு இருக்க கணபதி ஃபெஸ்டிவல்னால டேரெக்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் அப் இங்கே டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து அதே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைனுங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் நார்மலாக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ தேர்ட்டி ஒன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஒன் ஃபார்ட்டி நைன் தான் நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரினா ஜாயின் பண்ணிக்கலாம். கணபதி ஃபெஸ்டிவல் செம்மையான ஆஃபர், இதான் வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து one year plan, one year வெறும் ஜஸ்ட்டு ஒன் ஃபோர் டபுள் நைனில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். டேரெக்டாக இங்கேயுமே டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இங்கேயுமே பார்க்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் தந்திருக்கேன். டேரெக்டாகவே நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே அஃபிஷியலாகவே நம்மளோட ஸ்விங் ட்ரேடிங் தமிழுங்கன்னு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணுறதெல்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Indian Overseas Bank. And இதுவுமே ஆல்மோஸ்ட் இங்கே நம்ம ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா return on equity eleven percent இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆர்ஓஇ தான். டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே ஸ்டாக் அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் ட்ரேடிங் ட்ரேடிங் செஷனாக பார்க்க முடியும். நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டல் தான் இங்கே மூவ்மெண்ட் தந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கிறதுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கே வால்யூமே எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகஸ்ட்டுக்கு இங்கே ஃபைவ் மில்லியன் வால்யூம் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஃபைவ் மில்லியன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகி ஒரு ஃபோர் மில்லியன் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிக்ஸ் மில்லியன். அதே இன்றைக்கி டேட்டில் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே லாஸ்ட் டேட்டை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே த்ரீ டைம்ஸ் இங்கே கிரேட்டர் தெனில் ஒரு டுவெண்ட்டி மில்லியன் ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம் இருக்குது. அதனால் நல்ல ஸ்பைக்குமே இங்கே பார்க்க முடியுது. லாஸ்ட் ஃபைவ் டேஸ்லையுமே எவ்வளோ அப்சைட் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் நீங்கள் க்ளோஸ் ஆனதுன்னு ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான க்ளோசிங் தான் இங்கேயுமே தந்திருக்கு. இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். அடுத்த ஸ்டாக் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் தான். அண்ட் இப்போ நெக்ஸ்ட்டு சொல்ல போகிற இந்த ரெண்டு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா எஃப்எம்ஜி செக்டர் தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் நான் ஆல்ரெடி நான் இந்த ரீசெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எஃப்எம்ஜி செக்டருமே இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரேடாரில் தான் இருக்குது. இதுக்கான ரீசன் என்ன, ஜிஎஸ்டி வந்து ரேட் கட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க, அதனால தான். அண்ட் சேம் டைம் ஆர்ஓசி பாருங்கள், இங்கேயுமே ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇயுமே ஃபிஃப்டி டூ பர்சன்ட் இருக்குது.
நம்மளோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிறதுனா ரொம்ப சீக்கிரமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அபோவ் ஆவரேஜில் இருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான மீன்ஸ் புல்லிஸ் கேண்டல் தான் இங்கே ட்ரேடுமே இங்கே முடிஞ்சிருக்கு. And same time third almost twenty nine hours பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லேக் மீன்ஸ் அரௌண்ட் வந்து ஒரு செவன் லேக் வால்யூம் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக் வால்யூம் இருந்துச்சு. அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாகவும் ஃபோர் லேக் கிட்ட ஒரு நல்ல பெட்டரான வால்யூம் இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கேயுமே கிடச்சிருக்குது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஒரு டைம் சிங்கிளில் கீழே வந்து ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் ரிவர்ஸ் ஆனதுக்கடுத்து இப்பயுமே புல்லிஸில் அதுவும் மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் இப்பயுமே எவ்வளோ கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு எயிட் பர்சன்ட் கிட்ட கீழே தான் இன்னுமே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற தேர்ட் ஸ்டாக் கோல்கேட் பால்மா மீன்ஸ் நார்மலாக நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டது தான் கோல்கேட் தான். இங்கேயுமே ஆர்ஓசி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து one zero five five percent இங்கே ஆர்ஓசி இருக்குது. And same time R O E eighty one percent இருக்குது. அதனால் டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே கிளியராகவே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் இங்கேயுமே அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ த்ரீ டேஸ் ட்ரேடிங் செஷனாக பார்த்தீங்கன்னா புல்லிஸ் கேண்டில் தான் இருக்குது. அட் சேம் டைம் வால்யூம் பார்க்கும்போது சாரி வால்யூம் பார்க்கும்போதும் means one lakh six thousand million volume இருக்குது த்ரீ டேஸ்க்கு முன்ன. அதே லாஸ்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக். அண்ட் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லேக் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்ல பெட்டரான இப்போ தான் மீன்ஸ் நேற்றே வந்து இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான அப்சைடு மூமெண்ட்டில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இது எதுவுமே பர்சன்டேஜ் லாஸ்ட் த்ரீ டேஸில் எவ்வளோ ரேலி தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு செவன் பர்சன்ட் ரேலி இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுனில் ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கோல்கேட் ஸ்டாக்கையுமே நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாக உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணலாம். அகெயின் ரிமைண்ட் பண்ணுறேன், கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபருங்கிறதால என்னுடைய கோர்ஸாக இருக்கட்டும் மெம்பர்ஷிப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே டேரெக்டாகவே ஃப்ளாட்டாக அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கே டிஸ்கவுண்ட்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, செம்மையான ஆஃபர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் டேரெக்டாக அங்கேருந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.